எல்லோருக்கும் தெரிந்த பாடல்கள் என்னோடு சேர்ந்து நீங்கள் பாடுவீர்கள் என்று சொன்னால் கைகளை தட்டி உற்சாகமாக நாம் பாடுவோம் என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம் என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம் என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம் என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம் தான் நான் நம்பியிருக்கே அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா உம்மைத்தான் நான் நம்பியிருக்கே அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம் என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம் ஆராய்ந்து முடியாத அதிசயங்கள் செய்பவரே அற்புதம் செய்திடுங்க அதிசயம் நடத்திடுங்க ஆராய்ந்து முடியாத அதிசயங்கள் செய்பவரே அற்புதம் செய்திடுங்க அதிசயம் நடத்திடுங்க இரட்டிப்பான நன்மைகளை தருவேன் என்று சொன்னீரே இன்றைக்கே தந்திடுங்க இப்போவே தந்திடுங்க இரட்டிப்பான நன்மைகளை தருவேன் என்று சொன்னீரே இப்போவே தந்திடுங்க இப்ப நமே நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம் என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம் என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம் உமையல்லாமல் யார் என்னை உயர்த்தக்கூடும் அற்புதம் செய்திடுங்க அதி செய்ய நடத்திடுங்க உமையல்லாமல் யார் என்னை உயர்த்தக்கூடும் அற்புதம் செய்திடுங்க அதிசயம் நடத்திடுங்க ஐஸ்வர்யமும் கனமும் உமாளை தான் வருகிறது ஆளுகை செய்யுங்கப்பா மேன்மைப்படுத்துங்கப்பா ஐஸ்வர்யமும் கனமும் உமாலைதான் வருகிறது ஆளுங்கை செய்யுங்கப்பா மேன்மைப்படுத்துங்கப்பா நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம் என் புகலிடமே உமக்கு சோத்திரம் என் நம்பிக்கையே உமக்கு சோத்திரம் என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம் நூற்றுக்கு நூறு உண்மையை நான் நம்புவேன் அற்புதம் செய்திடுங்க அதிசயம் நடத்திடுங்க நூற்றுக்கு நூறு உண்மையை நான் நம்புவேன் அதிசயம் செய்திடுங்க அதிசயம் நடத்திடுங்க மனிதர்கள் முன்பாக தலை குனிந்து போகாமல் உதவி செய்திடுங்க உயர்த்தி வைத்திடுங்க மனிதர்கள் முன்பாக தலை குனிந்து போகாமல் உதவி செய்திடுங்க உயர்த்தி வைத்திடுங்க என் நம்பிக்கையே உமக்கு சோத்திரம் என் புகலிடமே உமக்கு சோத்திரம் தான் நான் நம்பியிருக்கே அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா தான் நான் நம்பியிருக்கே அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா என் நம்பிக்கையே உமக்கு சோத்திரம் என் புகலிடமே உமக்கு சோத்திரம் என் நம்பிக்கையே உமக்கு சோத்திரம் என் புகலிடமே உமக்கு சோத்திரம்